வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி கையாந்தவரை மாதிரியே முடி வந்து கருப்பாக அடர்த்தியாக நீளமாக வளரக்கூடியது. அதுக்கு மிகச்சிறந்த மூலிகையாகும் இது. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் தான் இதுவும் தானாகவே உருவாகி வளர்ந்து வந்திருக்கு. இதில் வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கும். ஆனால் இப்போ பூ இல்லை. இதுக்கு முன்னால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், என்கிட்ட வந்து புளிச்சக்கீரையும் பொடுதலை கீரையும் கொஞ்சம் நாற்று கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை கேட்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நம்மக்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்குறாங்களே அப்படிங்கிறது மாதிரி. ஆனால் வந்து என்னென்னா, கொல்லையில் வந்து ரொம்ப அடர்த்தியாக செடி கொடி தேவையில்லாத புல் இதெல்லாம் நிறையா இருந்ததுனால உள்ளே வந்து நுழைஞ்சி கீரையெல்லாம் என்னால் பறிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால ஆளுங்களை விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணும்போது அந்த பொடுதலை கீரையெல்லாம் வந்து அவங்களால விட்டுட்டு அப்படி வந்து அந்த புல்லெல்லாம் வந்து சுத்தம் பண்ண முடியலை அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாக அரித்து சுத்தம் பண்ணிட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ என்னடா இது, தானாக நம்மளுக்கு கடவுளாக பார்த்து கொடுத்தது இப்போ எல்லாமே சு சுத்தம் பண்ணுறது மாதிரி போயிடுச்சே, இனி நம்ம இந்த கீரைக்கு என்ன செய்வோம், ஏதாவது ஒரு செடி இருந்தாலும் கூட அப்படியே படர்ந்து நம்மளுக்கு வந்து நிறைய கீரை கிடைக்கும் அப்படின்னு மனசு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டு. அதனால் இந்த இடத்துல ஏதாவது அந்த பொடுதலை கீரை கிடைக்குமா, ஏதாவது ஒன்று ரெண்டு செடி இருக்குமா அப்படின்னு எங்கும் அடிக்கடி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி பார்த்ததில் வேறு வேறு செடிகள் தான் இருந்துச்சு. எனக்கு அந்த செடியே தெரியலை. ஒரு செடி மட்டும் என் கண்ணில் பட்டுச்சு. அந்த செடி தான் இந்த இருக்குது பாருங்க. இந்த ஒரே ஒரு செடி தான் எனக்காக திரும்ப துளுத்து வந்திருக்கு. அந்த கீரையை பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு செடியே போதும், இதுவே கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த வேர் போக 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 எங்கும் வந்து நிறைய கீரை வந்துடும். இப்போ இந்த ஒரு செடியும் எப்படியும் எனக்கு வந்து நிறைய கீரையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. ஆனால் நீங்கள் கேட்டது மாதிரி உங்களுக்கு தான் எனக்கு வந்து அந்த கீரையை கொடுக்க முடியலை. அதுதான் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்ததாக புளிச்சக்கீரையும் நாற்று கேட்டிருந்தீங்க. புளிச்சக்கீரையெல்லாம் வந்து நல்லா கடகடன்னு நல்லா வளர்ந்து பெருசாக வந்துருச்சு. இது வந்து பூச்சியும் இதில் இருக்குது. எனக்கு அதையும் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், எல்லா செடியுமே நல்லா வளர்ந்து சின்னதுலேருந்து வளர்ந்து நல்லா பெருசாக அந்த மழையெல்லாம் பெய்ய பெய்ய வளர்ந்து நல்லா பெருசாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னா இனிமேல் வந்து இதை பிடுங்கி ஊன முடியாது. ஏன்னா செடியெல்லாம் முத்த ஆரம்பிச்சிட்டு இனி என்ன ஆகும் அப்படின்னா இதில் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். பூ பூத்து இதில் வந்து காய் வரும். அந்த காய் ரெட் கலராக இருக்கும், நல்லா குண்டு குண்டாக ரெட் கலராக இருக்கும். அதுக்கடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நாளாக நாளாக நல்லா முத்த ஆரம்பிச்சிடும். முத்த ஆரம்பித்த பிறகு அது வெடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு தானாகவும் அது கொட்டி செதறி எங்கும் வந்து தானாக முளைக்க ஆரம்பிச்சிடும். வேறு யாருக்கும் வேணும்னாலும் நம்ம அதில் அந்த காயவே கொடுத்தோம்னாலும் அவங்க வந்து அதை வந்து உதுத்து தூக்கி அப்படி மணலில் வீசினாங்கன்னா அது கொஞ்சம் நாள் ஆகும். அது வந்து சின்ன செடியாக உருவாகி பெருசாக வந்து நம்மளுக்கு கீரை தர கொஞ்சம் நாள் ஆகும். உடனே வந்து செடி வராது, உடனே வந்து அந்த கீரையும் நம்மளுக்கு கிடைக்காது, கொஞ்சம் நாளாகும். அதனால் இனிமேல் இது இன்னும் கொஞ்சம் முத்தி இன்னும் பூ பூத்து அது காய் கிடச்சி விதை கிடச்சி அப்படியே நான் உங்களுக்கு செடி தரணும்னா அது இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் புளிச்சக்கீரை வந்து நானும் விதை எடுத்துக்கிட்டு வந்து அப்படி தான் அதை விதைச்சி இதை வந்து பயிர் உண்டு பண்ணினேன். என்ன இன்னும் செடி வரல செடி வரலன்னு எனக்கு பல மாதங்கள் ஆச்சு அந்த செடியை நான் வெளியில் பார்க்குறதுக்கு. அவ்வளவு நாள் இழுத்துடுச்சு. அதுக்கு பிறகு தான் அந்த செடி ஒன்று ஒன்றா எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து தேவைப்படும் போது வந்து கேட்பாங்க, பறிச்சுக்கிட்டு போங்க, இவ்வளோ கீரையை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சொல்கிறது. நிறைய கீரைகள் வந்து நான் வைக்காமல் தானாக எனக்கு கடவுளாக பார்த்து கொடுத்தது தான். சரி, இனிமேல் நாம் இந்த கரிசலாங்கண்ணி பற்றி பார்க்கலாம். கையாந்தோரையை பற்றி ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது கத்தி மாதிரி விரல் நீளத்தில் நீளமாக இருக்கும். கரிசலாங்கண்ணி இலையை பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூ இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இதில் மஞ்சள் கலர் பூ இல்லை, செடி மட்டும்தான் இந்த மலையில் அழகாக துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. பூவெல்லாம் வந்து வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இதோட இலை வந்து கரிச க கையாந்தோரை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அகலமாக, இதுவும் ஒரு பூ மாதிரியே அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் அகலமாக ஒரு பூ மாதிரியே அழகாக அகலமாக இருக்குது. இந்த இலையே ஒரு மாதிரி அகலமாக தான் இருக்கும். இது வந்து ஒரு செடி இருந்தாலே போதும், அதோட பூவும் வந்து நல்லா முத்துனதும் பட்டு போக ஆரம்பித்ததும் காற்றுல பறந்து எங்கும் வந்து போய் அது மூலமாகவும் செடி வளரும். இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியில் அந்த வேர் எங்கெல்லாம் போகுதோ அந்த வேர் மூலமாக அப்படியே படர்ந்துக்கிட்டே போகும். நம்மளே அழிக்க நினச்சாலும் அந்த வேர் தூண்டு இருந்தால் கூட போதும், தானாக ஆட்டோமேட்டிக்காக அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை சாமானியமாக அந்த கீரையை வந்து இந்த மூலிகையை அழிக்கவே முடியாது நம்மளால். கையந்தோர மாதிரியே இந்த கரிசலாங்கண்ணியவும் நல்லா அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சா தலைமுடி கரு கருன்னு அடர்த்தியாக நீளமாக வளரும். சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை, பயப்பட தேவையில்லை. இது குளிர்ச்சியானது அப்படிங்கிறதுனால இதை மழை நேரம், அடுத்தது பனி நேரம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான நேரத்தில் நாம் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. இந்த குளிர்ச்சி இருக்கிறதுனால சளி, இருமல், தலைவலி, காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மார்ச் இருபது தேதிக்கு பிறகு நம்ம இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது தேய்ச்சி குளிக்கலாம். முடிக்கு அவ்வளவும் ஆரோக்கியத்தை தரும், கண்களுக்கும் குளிர்ச்சியை தரும், உடல் சூட்டை கூட தணிக்கும், கண்கட்டிகள்லையும் காப்பாற்றும். அக்கு அக்கி அப்படின்னுட்டு முகத்தில் கட்டி வரும், அதை கூட இது வந்து சரி பண்ணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.